அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel my sweet mom vlog channel. இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா நவராத்திரி ஒன்பது நாள் வழிபாடு செய்முறை விளக்கம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும், முதல் நாள் இரண்டாம் நாள் அப்படின்னு ஒன்பது நாட்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி நம்ம கோலம் இடணும், பூக்கள் வந்து அணிவிக்கணும், அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி நெய்வேத்தியங்கள் வைக்கணும், அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் முழுமையாக புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவராத்திரியோட ஒன்பது நாட்கள் பார்த்திங்கன்னா நம்ம தெய்வங்களை எந்த மாதிரி முறையில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நவராத்திரிக்கு பார்த்திங்கன்னா துர்க்கையான பார்வதியை பார்த்திங்கன்னா மூன்று நாட்களும், அடுத்தது லக்ஷ்மியை மூன்று நாட்களும், இறுதியில் மூன்று நாட்கள் பார்த்திங்கன்னா சரஸ்வதியையும், பத்தாவது நாள் பார்த்திங்கன்னா விஜய சாமுண்டீஸ்வரியாகவும் நம்ம வணங்கணும். இந்த நவராத்திரி பண்டிகையினுடைய முக்கிய நோக்கமே பார்த்திங்கன்னா நம்ம எல்லாரும் ஒன்று, அனைத்தையும் இறை சக்தியினுடைய வடிவமாக நம்ம உணரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நவராத்திரியை நம்ம வழிபடுறோம். துர்கா, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய மூன்று இறை சக்திகளும் ஒன்று சேர்ந்து மகிஷாசுர வர்த்தினியாக அவதாரம் எடுத்த அந்த மகிஷன் என்னும் அரக்கனை அழிப்பதையே இந்த நவராத்திரி வரலாறு நம்மளுக்கு சொல்லுது. மகிஷன் அப்படிங்கிற அரக்கனை அழிக்கிறதுக்காக மகிஷாசுர வர்த்தினியாக அவதாரம் எடுத்து அந்த வரலாறு பார்த்திங்கன்னா நான் அடுத்த ஒரு பதிவில் நான் விரிவாக டீட்டெயிலாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வழிபாட்டு முறைகள் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். துர்க்கையை வணங்கினால் தீய எண்ணங்கள் வேரோடு அழிந்து மன உறுதி கிடைக்கும். லட்சுமி தாயாரை வணங்கினால் பொன் பொருள், நல்ல ஒழுக்கம், உயர்ந்த பண்பாடுகள், அதுக்கப்புறம் கருணை, மனிதநேயம், நல்ல சிந்தனை கிடைக்கும். சரஸ்வதியை வழிபட்டால் ஞானம், உயர்ந்த கல்வி, கலைகளில் தேர்ச்சி நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மூன்று சக்திகளும் நவராத்திரியினுடைய ஒன்பது நாட்கள் எந்தெந்த வடிவில் நமக்கு காட்சி தருகிறார்கள் அப்படிங்கிறதையும், அவர்கள் எப்படி வணங்க வேண்டும் அப்படிங்கிறதையும், என்ன மாதிரி நெய்வேத்தியங்கள் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதையும், இதோட பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும், இது போன்ற எல்லாவற்றையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றாக வந்து இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒன்பது நாட்கள் இதன்படி நம்ம பூஜை செய்கிறதுனால நம்மளுக்கு அளவற்ற பலன்கள் அதிகமாகவே கிடைக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களால் கொலு வச்சு வழிபட முடியும் அப்படின்னா ஒன்பது நாட்கள் சிறப்பான முறையில் கொலு வச்சு சிறப்பாக வழிபாடு செய்யுங்க. அப்படி கொலு வச்சு வழிபட முடியாதவங்க பார்த்தீங்கன்னா அருகில் இருக்க இந்த மாதிரி கொலு வைத்து வழிபடுற கோவிலுக்கு சென்று ஒன்பது நாட்களும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போய் வழிபட்டு பத்தாவது நாட்களும் பார்த்தீங்கன்னா சிறப்பு தரிசனம் பார்த்துட்டு நீங்கள் நல்லபடியாக வழிபட்டுட்டு வாங்க. இப்போ நம்ம வீட்டில் கொலு வச்சு வழிபடும் பொழுது பார்த்திங்கன்னா எந்த மாதிரி முறையில் வழிபடணும், வடிவம், பூஜை, திதி, கோலம், பூக்கள், அதோட நெய்வேத்தியம், அதுக்கப்புறம் என்ன சாதம் படைக்கணும், அதோட ராகம் என்ன, பலன் என்ன, எல்லாத்தையும் பார்க்கலாம். இந்த கொலு பண்பாடு பார்த்திங்கன்னா பிராமணர்களுடைய வழக்கத்தில் தான் அதிகமாகவே இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா அதிகப்படியாக பார்த்திங்கன்னா எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களும் கொலு வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கொலு வழிபாடு இவங்க தான் செய்யணும், அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிறது எந்த கணக்கும் கிடையாது. கொலு வழிபாடு யார் வேணாலும் எடுத்து செய்யலாம். அதுக்கு நம்மக்கிட்ட இருக்கிறது மன பக்தியும் மன தூய்மையும் தான். கொலுப்படி அமைச்சு அதில் தெய்வங்களுடைய சிலைகள், அதுக்கப்புறம் இதிகாச கதைகள், புராணங்கள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா அதோட உருவம் வழிபாட்டோடு சேர்ந்து நீங்கள் இந்த கொலுப்படி அமைச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம்.
இந்த மாதிரி கொலுப்படி அமைச்சு வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வரலட்சுமி பூஜைக்கு முகம் வச்சு வழிபாடு பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த நவராத்திரி திருநாளுக்கு பார்த்திங்கன்னா ஒன்பது முக தெய்வங்கள் வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஒன்பது முகம் வைத்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா முதல் நாள் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் நாள் வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா வணங்கக்கூடிய தெய்வ வடிவம் பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி தாயார், மது கைடவர் என்ற அசுரனை அழித்தவர். நம்ம வைக்கக்கூடிய முகம் பார்த்திங்கன்னா மகேஸ்வரி தாயாரை வணங்குற விதத்தில் பார்த்திங்கன்னா அந்த முகம் வைத்து வழிபாடு செய்யணும். பூஜை எப்படி பண்ணணும்னா இரண்டு வயது சிறுமியை குமாரி அவதாரத்தில் வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. திதி அன்னைக்கு திதி பார்த்திங்கன்னா பிரதமை திதி இருக்கும். நம்ம போட வேண்டிய கோலம் பார்த்திங்கன்னா அரிசி மாவால் தான் கோலம் போடணும். பொட்டு கோலம் அப்படின்னு சொல்லப்படுற கோலம் தான் அன்னைக்கு போடணும். பூக்கள் பார்த்திங்கன்னா மல்லிகை, சிவப்பு நிற அரளி, வில்வ பூக்களால் அர்ச்சனை செய்கிறது அன்னைக்கு ரொம்ப அவசியம். நெய்வேத்தியமாக பார்த்திங்கன்னா வெண்பொங்கல், சுண்டல், பழம், எலுமிச்சம் சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், மொச்சை, சுண்டல், பருப்பு வடை இது மாதிரியான நெய்வேத்தியங்கள் வைக்கிறது அவசியம். அதுக்கப்புறம் ராகம் பார்த்திங்கன்னா பிராமணர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு குழுவிலையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராகத்தில் பாடி வழிபாடு செய்வாங்க. அன்னைக்கு உங்கள் அருகில் வந்து பாடுறவங்க இருக்கிறாங்க அப்படின்னாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து ஏதாவது சாங் ப்ளே பண்ணி கூட நீங்கள் வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் தோடி ராகத்தில் இருக்க பாடல்களை பாடி வழிபாடு செய்யுங்க. நம்ம முதல் நாள் வழிபாட்டை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முறையில் தான் வழிபாடு செய்யணும். இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வறுமை நீங்கி வாழ்நாள் பெருகும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இரண்டாவது நாள் வழிபாட்டில் எந்த மாதிரி முறையில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வணங்கக்கூடிய இந்த இரண்டாவது நாள் நம்ம வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்திங்கன்னா ராஜராஜேஸ்வரி. இப்போ பார்த்திங்கன்னா மகிஷனை வதம் செய்ய புறப்படும் நேரம் தான் இந்த இரண்டாவது நாள் அப்படின்னு சொல்லப்படுது. பூஜை பார்த்திங்கன்னா மூன்று வயது சிறுமியை கௌமாரி வடிவமாக நம்ம வணங்கணும். அன்னைக்கான திதி என்னன்னு பார்த்தீங்கன்னா துதியை. அன்னைக்கு பூக்களால் பார்த்திங்கன்னா நம்ம அம்மனுக்கு அலங்காரம் செய்வோம். அன்னைக்கு முல்லை, துளசி, மஞ்சள் நிற கொன்றை, சாமந்தி, நீல சம்மங்கி இது மாதிரியான பூக்களால் வந்து நம்ம பூஜிக்கணும். இரண்டாவது நாளுக்கான நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா புளியோதரை, எள் பாயாசம், தயிர் வடை, வேர்க்கடலை, சுண்டல், நெல் சாதம் இது மாதிரியான நெய்வேத்தியங்கள் தான் அன்னைக்கு நம்ம வந்து தெய்வங்களுக்கு வைக்கணும். இரண்டாவது நாள் போடக்கூடிய கோலம் பார்த்திங்கன்னா கோலமாவினால் கோலம் போட்டால் போதும். நம்ம இந்த இரண்டாவது நாள் வழிபாட்டின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் பார்த்திங்கன்னா நோய்கள் நீங்கும், உடல் ஆரோக்கியம் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக சொல்லப்படுது. மூன்றாவது நாள் வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மூன்றாவது நாள் பார்த்திங்கன்னா நம்ம வணங்கக்கூடிய தெய்வம் வாராகி தெய்வம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாராகி தெய்வம் தான் மகிஷனை அழித்தவர். அது மட்டும் இல்லாமல் நம்ம வணங்கக்கூடிய பூஜை பார்த்திங்கன்னா நான்கு வயது சிறுமியை கல்யாணி வேடத்தில் பூஜித்து வணங்கணும். அன்னைக்கு திதி பார்த்திங்கன்னா திருதியை. மூன்றாவது நாள் போடக்கூடிய கோலம் பார்த்திங்கன்னா மலர்களால் தான் கோலம் போடணும். மலர்களாலேயே கோலம் போட்டு அன்னைக்கு மூன்றாவது நாள் வழிபாடு செய்யுங்க. அன்னைக்கு வராகி தெய்வத்திற்கு சூடக்கூடிய பூக்கள் பார்த்திங்கன்னா செண்பகம் மொட்டு, அதுக்கப்புறம் குங்குமத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக கோதுமை, சர்க்கரை பொங்கல், காராமணி சுண்டல் இது மாதிரி நெய்வேத்தியங்கள் அன்னைக்கு படைக்கலாம். அன்னைக்கான ராகம் பார்த்திங்கன்னா பாட வேண்டிய ராகம் காம்போதி.
இந்த மூன்றாவது நாள் வாராகி வழிபாடு செய்கிறதன் மூலமாக தன தானியம் பெருகும், வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக சொல்லப்படுது. நான்காவது நாள் நம்ம வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னு பார்க்கலாம். நான்காவது நாள் நம்ம வழிபடும் வடிவம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வடிவம். அதுக்கப்புறம் இவங்க பார்த்திங்கன்னா சிங்க ஆசனத்தில் வெற்றி திருக்கோலமாக நம்மளுக்கு காட்சி தருவாங்க. நம்ம செய்யக்கூடிய பூஜை பார்த்திங்கன்னா ஐந்து வயது சிறுமிக்கு ரோகிணி வேடத்தில் பூஜிக்க வேண்டும் அப்படிங்கிறதும், இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா சதுர்த்தி திதியாக அமைஞ்சிருக்கும். அன்னைக்கு நம்ம போட வேண்டிய கோலம் பார்த்திங்கன்னா அச்சதை கொண்டு படிக்கட்டு போட்ட கோலம் நம்ம போடணும். அச்சதைனா நீங்கள் பச்சரிசி அதுக்கப்புறம் மஞ்சள் கலந்த அந்த அச்சதையை வச்சு நீங்கள் படிக்கட்டு போன்ற கோலம் வந்து போடணும். அதுக்கப்புறம் பூக்கள் பார்த்திங்கன்னா செந்தாமரை, ரோஜா, ஜாதி பூக்களால் நம்ம அர்ச்சனை செய்கிறது ரொம்ப நல்லது. நான்காவது நாள் வைக்கக்கூடிய நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், அவல் கேசரி, பால் பாயாசம், கல்கண்டு பொங்கல், கதம்ப சாதம், உளுந்த வடை, பட்டாணி சுண்டல், இது எல்லாம் பார்த்திங்கன்னா அன்னைக்கு நெய்வேத்தியமாக வைக்கணும். இந்த எல்லா நெய்வேத்தியங்களையும் உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா வைத்து நான்காவது நாள் பூஜையை சிறப்பாக பண்ணலாம். அன்னைக்கு பாட வேண்டிய ராகம் பார்த்தீங்கன்னா பைரவி ராகத்தில் பாடல் பாடணும். மாலை பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள், முத்து போன்றவற்றால் மாலை செய்து போடலாம். இந்த முதல் நாள், இரண்டாவது நாள் இந்த மாதிரி வழிபாடு ஒவ்வொன்றாக செய்யும் பொழுது காலையிலேயும் நம்ம பூஜை செய்கிற மாதிரி மாலை நேரத்துலையும் பூஜை செய்யணும். இங்கே நான்காவது நாள் பூஜையில் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள்னால் மஞ்சள் கிழங்கு கோர்த்து நீங்கள் மாலையை அணிவிக்கலாம். முத்து முத்து வச்சுருந்தீங்கன்னா முத்து மாலை அணிவிச்சு நீங்கள் மாலையை அணிவிக்கலாம். நம்ம இந்த மாதிரி நான்காவது நாள் பூஜையின் போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா கடன் தொல்லை தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஐந்தாவது நாள் நம்ம வழிபடக்கூடிய வடிவம் என்னன்னு பார்க்கலாம். ஐந்தாவது நாள் நம்ம வழிபடும் வடிவம் மோகினி வடிவம். இந்த ஐந்தாவது நாள் பூஜையில் பார்த்தீங்கன்னா ஆறு வயது சிறுமியை வைஷ்ணவி வேடத்தில் பூஜிக்க வேணும். அதுக்கப்புறம் அன்னைக்கு திதி பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி. ஐந்தாவது நாள் போடக்கூடிய கோலம் பார்த்தீங்கன்னா கடலை மாவால் பறவை போல் நம்ம கோலம் போடணும். அன்னைக்கு வாசனை தைலத்தால் அலங்கரித்து நம்ம அன்னைக்கு கோலம் போடணும். பூக்கள் பார்த்திங்கன்னா கதம்பம், மனோரஞ்சிதம் பூக்களால் பூஜிக்க வேண்டும். அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல், கடலை பருப்பு வடை, பாயாசம், தயிர் சாதம், பால் சாதம், பூம்பருப்பு சுண்டல், இது மாதிரியான நெய்வேத்தியங்கள் படைத்து நம்ம பூஜை செய்யலாம். அன்னைக்கு பாடக்கூடிய ராகம் பார்த்திங்கன்னா பஞ்சமாவரணை கீர்த்தனைகள் பாடலாம். இல்லைன்னா பந்துவராளி ராகமும் நம்ம அன்னைக்கு பாடலாம். இந்த ஐந்தாவது நாள் நம்ம பூஜையை சிறப்பாக முடித்தோம்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன் பார்த்திங்கன்னா நம்ம விரும்பும் அனைத்து செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகமாக சொல்லப்படுது. ஆறாவது நாள் நம்ம வணங்கக்கூடிய வடிவம் பார்த்திங்கன்னா சண்டிகா தேவி. இந்த சண்டிகா தேவியினுடைய கோலம் பார்த்திங்கன்னா சர்ப்பராஜ ஆசனத்தில் அமர்ந்திருக்கும் கோலத்தில் வந்து காட்சி தருவாங்க. நம்ம வணங்கக்கூடிய பூஜை பார்த்திங்கன்னா ஏழு வயது சிறுமியை இந்திராணி காளிகாவாக நம்ம நினைத்து பூஜிக்க வேண்டும். ஆறாவது நாள் அன்னைக்கு திதி பார்த்திங்கன்னா சஷ்டி திதி. கோலம் பார்த்திங்கன்னா கடலை மாவினால் தேவி நாமத்தை கோலமிட வேண்டும். அதுக்கப்புறம் பூக்கள் பார்த்திங்கன்னா பாரிஜாதம், விபூதி பச்சை, செம்பருத்தி, சம்மங்கி, கொங்கம் இது மாதிரியான மலர்களால் பார்த்திங்கன்னா நம்ம பூஜைகள் செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய்வேத்தியம் தேங்காய் சாதம், தேங்காய் பால் பாயாசம், ஆரஞ்சு பழம், மாதுளை, பச்சை பயிறு சுண்டல், கதம்ப சாதம் இது மாதிரியான நெய்வேத்தியங்களை உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் வைத்து ஆறாவது நாள் பூஜையை சிறப்பாக பண்ணலாம். இந்த ஆறாவது நாள் பாடக்கூடிய ராகம் பார்த்திங்கன்னா நீலாம்பரி ராகத்தில் பாட வேண்டும். இதெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆறாவது நாள் நம்ம செஞ்ச பூஜையினுடைய பலன் பார்த்திங்கன்னா வழக்குகளிலிருந்து வெற்றி உண்டாகும், கவலைகள் நீங்கி நம்மளுக்கு பொருட்கள் அதிகமாக சேரும் அப்படின்னு பெரிய ஐதீகமாக சொல்லப்படுது.
ஏழாவது நாள் வழிபாட்டில் நம்ம வணங்கக்கூடிய வடிவம் பார்த்திங்கன்னா சாம்பவி துர்க்கை வடிவம். இவங்க பார்த்திங்கன்னா பொற்பீடத்தில் ஒரு பாதம் தாமரை மலரில் இருக்க வீணை வாசிக்கும் தோற்றத்தில் நம்மளுக்கு காட்சி தருவாங்க. பூஜை செய்யும் முறை பார்த்திங்கன்னா எட்டு வயது சிறுமியை பிராமிக் மகா சரஸ்வதி சுமங்கலியாக கருதி நம்ம பூஜை செய்யணும். அன்னைக்கு திதி பார்த்திங்கன்னா சப்தமி. ஏழாம் நாள் போடக்கூடிய கோலம் பார்த்திங்கன்னா நறுமண மலர்களால் நம்ம கோலம் போடணும். அதுக்கப்புறம் பூக்கள் பார்த்திங்கன்னா தாம்பூலம், தும்பை, மல்லிகை, முல்லை இது மாதிரி பூக்களால் பார்த்திங்கன்னா நம்ம பூஜைகள் செய்யலாம். அன்னைக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழ சாதம், பழ வகைகள், வெண்பொங்கல், கொண்டைக்கடலை சுண்டல், பாதாம், முந்திரி, பாயாசம், புட்டு இது மாதிரியான நெய்வேத்தியங்கள் அன்னைக்கு படைத்து பூஜைகள் நம்ம செய்யலாம். அன்னைக்கு பாடக்கூடிய ராகம் பார்த்திங்கன்னா பிலகரி ராகத்தில் பாடி பூஜை செய்யணும். இதனால் நம்மளுக்கு ஏழாவது நாள் பூஜையில் கிடைக்கக்கூடிய பலன் பார்த்திங்கன்னா வேண்டும் வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் அப்படிங்கிறது பெரிய நம்பிக்கையாக சொல்லப்படுது. எட்டாவது நாள் வழிபாட்டில் வழிபடும் வடிவம் பார்த்திங்கன்னா நரசிம்ம தாரணி வடிவம். வடிவம் கரும்பும் வில்லும் சுற்றிலும் அனிமா முதலிய அஷ்ட சக்திகளுடன் ரக்ஷ பீஜனை சம்காரம் செய்த வடிவத்தில் காட்சி தருவாங்க. பூஜை முறை பார்த்திங்கன்னா ஒன்பது வயது சிறுமியை மகா கௌரியாக பூஜிக்க வேண்டும். அதுக்கப்புறம் அன்னைக்கு தேதி பார்த்திங்கன்னா அஷ்டமி. அன்னைக்கு போடக்கூடிய கோலம் பார்த்திங்கன்னா பத்ம கோலம் போடணும். பூக்கள் பார்த்திங்கன்னா மருதோன்றி, சம்மங்கி பூக்கள், வெந்தாமரை, குருவாஞ்சி இது மாதிரியான பூக்களால் பார்த்திங்கன்னா நம்ம எட்டாவது நாள் பூஜையை வந்து செய்யலாம். அன்னைக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா பால் சாதம், தேங்காய் சாதம், புளியோதரை, மொச்சை சுண்டல் இது மாதிரியான நெய்வேத்தியங்கள் வைக்கலாம். ராகம் பார்த்திங்கன்னா புன்கை வராளி ராகத்தில் பாடி பூஜை செய்யணும். இந்த எட்டாவது நாள் பூஜையின் பலனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை பார்த்திங்கன்னா நமக்கு இஷ்ட சக்திகள் உண்டாகும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஒன்பதாம் நாள் வழிபாட்டில் நம்ம வழிபடக்கூடிய வடிவம் பார்த்திங்கன்னா பரமேஸ்வரி சுபத்ராதேவி வடிவம். கையில் வில, பானம், அங்குசம், அதுக்கப்புறம் சூலத்துடன் தோற்றம் தர்ற வடிவத்தில் காட்சி தருவாங்க. பூஜை முறை பார்த்திங்கன்னா பத்து வயது சிறுமியை சாமுண்டி வடிவில் வழிபட வேண்டும். அன்னைக்கு தேதி பார்த்திங்கன்னா நவமி திதி. அன்னைக்கு போட வேண்டிய கோலம் வாசனை பொடியால் ஆயுதம் போன்ற கோலம் நம்ம போடலாம். பூக்கள் பார்த்திங்கன்னா தாமரை, மறிக்கொழுந்து, துளசி, வெள்ளை மலர்கள் இது மாதிரியான மலர்கள் சூடி நம்ம பூஜை செய்யலாம். நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல், உளுந்தவடை, வேர்க்கடலை, சுண்டல், கடலை, எள் பாயாசம், கேசரி, பொட்டுக்கடலை, எள் உருண்டை இது மாதிரியான நெய்வேத்தியங்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். ராகம் பார்த்திங்கன்னா வசந்த ராக கீர்த்தனம் பாடி தேவியை பூஜிக்க வேண்டும். இந்த ஒன்பதாவது நாள் நவராத்திரியுடைய பல நாள் நம்மளுக்கு ஆயுள் ஆரோக்கியம் பெருகும், சந்ததிகள் சௌக்கியமாக இருப்பாங்க அப்படிங்கிறது பெரிய ஐதீகமாக சொல்லப்படுது. பத்தாவது நாள் நம்ம வழிபடக்கூடிய வடிவம் பார்த்திங்கன்னா அம்பிகை ஸ்தூல வடிவத்தில் காட்சி தருவாங்க. அன்னைக்கு திதி பார்த்திங்கன்னா தசமி திதி. இந்த நவராத்திரியினுடைய ஒன்பது நாளுடைய பல நாள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பத்தாவது நாளாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிடைத்த பலன் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் சுக்லபட்சத்தில் விஜயதசமி. இந்த விஜயதசமி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வெற்றி அப்படிங்கிறது பொருள். ஏன்னா மூன்று சக்திகளும் தீய சக்திகளை அழித்து வெற்றி கொண்டு அனைவருக்கும் நன்மைகளை அள்ளித்தந்த அந்த நாள் அப்படி தான் நம்ம விஜயதசமி நாளாக நம்ம கொண்டாடுறோம். இன்று தொடங்கும் எல்லா காரியங்களும் வெற்றி பெறும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால் இந்த விஜயதசமி நாளில் பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களை ஆரம்பிப்பாங்க. அதனால் அம்பிகைக்கு இந்த பத்தாவது நாளில் பார்த்திங்கன்னா இந்த விஜயதசமி அப்படிங்கிற வெற்றி நாள்லையும் பூஜை செய்கிறது அவசியம். அதனால் பார்த்திங்கன்னா அன்னைக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியங்கள் பால் பாயாசம், காராமணி சுண்டல், இனிப்பு வகைகள் இது மாதிரியான நெய்வேத்தியங்கள் எல்லாம் படைத்து நம்ம பூஜை செய்யலாம். அன்னைக்கு வைக்கக்கூடிய பூக்கள் வாசனை மிகுந்த எந்த பூக்கள் வேணாலும் நீங்கள் பூஜைக்கு வைக்கலாம்.
இந்த நவராத்திரியில் பார்த்தீங்கன்னா ஒன்பது நாட்களுடன் சேர்ந்து இந்த பத்தாவது நாளான விஜயதசமியையும் சேர்த்து நம்ம சிறப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பூஜை முறைகளை எல்லாம் கடைபிடிக்கிறது ரொம்ப அவசியம். இந்த ஒன்பது நாள் நவராத்திரியோட வழிபாடு எந்த மாதிரி முறைகளில் வழிபடணும், அது மட்டும் இல்லாமல் துர்க்கையான பார்வதிக்கும் மூன்று நாட்களும், அடுத்தது லட்சுமி தாயாருக்காக மூன்று நாட்களும், அடுத்தது பார்த்தீங்கன்னா மூன்று நாட்கள் சரஸ்வதியையும், பத்தாவது நாளான விஜய சாமுண்டீஸ்வரியாகனா விஜயதசமி அன்றும் எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதையும், என்னென்ன பொருட்கள் வச்சு வழிபடணும், என்ன மாதிரி நெய்வேத்தியங்கள் வைக்கணும், அதுக்கப்புறம் எந்த மலர்கள் சூடி வழிபடணும், இது மாதிரி எல்லாத்தையும் டீட்டெயிலாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது நவராத்திரி வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கும் நிறைய ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் மறக்காமல் my sweet மாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.